உயிரோட கூட்டிட்டு வந்து இப்படி போனமா தர்றாங்களே, இது நியாயமா இவங்களுக்கு?
நிச்சயமா
நீங்க நாளைக்கு சமுதாயத்தின் மத்தியில தானே நீங்க ஓட்டு கேட்க வரணுங்க. செந்தில் பாலாஜிக்காக டெல்லி வரைக்கும் உடனே போனாங்க. அது ஒரு திருட்டு வழக்குல போயிட்டு வந்து
4 ஆண்டுகள 24 லாக்அப் டெத் மரணங்கள், நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனா மெயினா அந்த குற்றத்து வழக்குல வந்து நிக்கிதாவை வந்து A1 சேர்க்கணும். இதுல வந்து ரொம்ப தாமதப்படுத்துறாங்க. அது பெரிய மனவேதனை அளிக்கிறது. அதுவும் குறிப்பா நாடார் சமுதாயத்துக்கு அப்படிங்கிறனாலயே என்னன்னு தெரியல, ஒரு நாதியற்ற சம்பவமா தான் நாங்க இருக்கிறோம். இப்போ எல்லா இடத்துலயும் நீங்க பாருங்க, என்ன பிரச்சனைனாலும் சரி அது குரல் கொடுப்பதற்கு நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ வரைக்கும் பெரிய வெக்கக்கரான விஷயம் என்னன்னா, அக்கா கீதா ஜீவனா இருக்கட்டும், எங்க அமைச்சருங்க இருக்கிறாங்க, ஆனா அனிதாவா இருக்கட்டும், இல்ல அப்பா அவங்களா இருக்கட்டும், யாராவது ஒரு ஆள் தனிப்பட்ட முறையில போய் நீங்க ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கலாம். நீங்க வந்து சிபிஐ கொடுத்துட்டீங்க, எல்லாம் வரவேற்கிறோம், சரி ரைட்டு, நீ மக்கள் கோரிக்கை ஏத்துக்கிட்டு எல்லாம் ரைட்டு தான், பட்டா கொடுத்துருக்கீங்க, எல்லாம் ஓகே.
நிச்சயமா
ஆனா நேரடியா போய் ஒரு ஆறுதல் சொல்லக்கூட முடியாத ஒரு சூழல் நீங்க இருக்கிறீங்கன்னா, அப்ப திராவிட கட்சிகள்ல உள்ள உட்காந்துக்கிட்டு நீங்க ஒரு கைப்பாவையா தானே இருக்கிறீங்க.
நிச்சயமா.
நீங்க நாளைக்கு சமுதாயத்தின் மத்தியில தானே நீங்க ஓட்டு கேட்க வரணுங்க. ஓட்டு கேட்க வந்தா
இல்ல, தேர்தல் வர்றதுக்கு முன்னால நீங்க எல்லா இடத்துலயும் பாத்திருப்பீங்க, ஒரு போனை எடுத்தா கூட ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு இருக்கும். அதே அவரு தாயாருக்கு, அஜித்தோட தாயார்கிட்ட அவர் வந்து கால் பேசுறாரு. அடுத்த நாளே அவர் கட்சி ரீதியா இருக்கக்கூடிய ஒருத்தர்ட்ட வீடியோ கால்ல பேசுறாரு. இதுவுமே ஒரு பெரிய பேசும் பொருளா இருக்கு. அவர் ஒரு உயிரை கொடுத்திருக்காங்க. உங்களுடைய ஆட்சியின் கீழே நடக்கக்கூடிய காவல்துறையினுடைய கொடூர தாக்குதல்ல உயிர் போயிருக்கு. அவங்கள்ட்ட நீங்க ஆடியோ கால்ல பேசுறீங்க. அந்த தாயார்கிட்ட ஒரு வீடியோ காலோ நேரடியா அந்த களத்துக்கு போக முடியாத அளவுக்கு இருக்கக்கூடியது. இந்த உயிர் மீது இவ்வளவுதான் அப்படின்ற ஒரு இது இருக்கா?
செந்தில் பாலாஜிக்காக டெல்லி வரைக்கும் உடனே போனாங்க. அது ஒரு திருட்டு வழக்குல போயிட்டு வந்து ஊழல் வழக்குல உள்ள மாட்டிட்டு செந்தில் பாலாஜிக்காக அங்க வரைக்கும் போனாங்க.
நிச்சயம்
அவரோட பையன் உதயநிதி ஸ்டாலின் வந்து இப்ப ஏதோ பிரச்சனை மாட்டோம் நிதி ஆயோக்குக்காக அங்க போனாங்க.
அவர் இன்னும் அமைச்சராகவே தொடர்கிறாங்க.
இவ்வளவு பிரச்சனைக்கு நான் போனவருக்கு இங்க வந்திருக்கலாம். இப்ப நீங்க சொல்ற மாதிரி வந்து இப்ப ஒண்ணு இல்ல, இப்ப 2 நாள் இவ்வளவு பிரச்சனை இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப அதுக்குள்ள பாத்தீங்கன்னா திமுக வந்து ஓரணியில் ஒன்று திரளுவோம்னு சொல்லி சொல்லி வீட்டு வீட்டுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த பகுதியிலையும் நடக்கு, இன்னைக்கு போன பகுதியில அங்கேயும் நடந்துகிட்டு இருக்கு.
அவங்க அடுத்து
அப்போ நீங்க உங்க ஆட்சியில நடந்த ஒரு தப்பை கூட உணரக்கூடிய ஒரு பக்குவத்துல கூட நீங்க இல்லைன்னு தான் சொல்லணும். அப்ப உங்களுக்கு என்னன்னா மக்கள் வந்து பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவான், ஒண்ணு போட்டுருவாங்க, கடைசி நேரத்துல பேசிக்கலாம். அந்த கணக்கு
தமிழ்நாடு முழுவதும் ஒரு போர்க்கொடி எழுதப்பட்டிருக்கு, பொம்மை முதல்வர் திரு ஸ்டாலின் அப்படின்றது.
இல்ல. அது 100
இந்த விஷயத்துல உண்மைக்கும் ஒரு பொம்மை முதல்வரா செயல்படுறாரா?
இல்ல, கண்டிப்பா 100% பொம்மை முதல்வராக தான் இருக்கிறார். கண்டிப்பா அவரை வந்து அவரோட செயல்கள் அங்க இல்ல. முன்னால ஒரு சைலேந்திர பாபு ஐயாவா இருக்கட்டும், ஐயா இறையன்பா இருக்கட்டும், அவங்க இருக்கிற காலத்துல ஒரு 6 மாசம் 8 வருஷத்துல கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆக்டிவான ஒரு தமிழ்நாடு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. டிஎம்கே கூட எல்லாரும் புகழ்ந்தாங்க. எப்படின்னா ரொம்ப இருக்காங்களே, பிரச்சனை இல்லாம இருக்காங்களே, இன்டர்ஃபியர் இல்லாம ஏடிஎம்கே பேர்ல ஜெயலலிதா அம்மா இருந்த மாதிரி ஸ்ட்ரிக்டா இருக்குங்கிற மாதிரிலாம் இருந்தாங்க.
புரியுது.
ஏன்னா காலப்போக்கில் அவங்க எல்லாம் போனோடனே இப்ப வேற மாதிரி மாறி டிஎம்கே தன்னோட சுய ரூம் முகத்தை வந்து மாறி காட்டுறாங்க.
உண்மையான முகத்தை அவங்க காட்டிக்கொண்டே இருக்கு.
இவங்க வந்து முழுக்க முழுக்க மணி மைண்டட் தான் டிஎம்கே பொறுத்தவரையில. கனிம வளங்களை கொள்ளையடிக்கணும், மக்கள் வரி பணத்துல இருந்து என்ன பண்ண, இந்த நாய்க்கு கருத்தடை பண்ணணும்னு சொல்லிட்டு சென்னையில வந்து 20 கோடி ரூபாய் அடிச்சிருக்காங்க. இதே கோயில்பட்டி நகராட்சிக்குள்ள கிட்டத்தட்ட 13 லட்ச ரூபாய் 12 லட்ச ரூபாய் அடிச்சிருக்காங்க.
இது
இவ்வளவு பிரச்சனையும் இங்கதான் போய்கிட்டு இருக்கு. அதனால மணி மைண்டட் தான் ஒன்லி டிஎம்கே.
ஓகே.
மக்கள் நலனும் மக்கள் மேல அக்கறை வந்து சுத்தமா இருக்காது.
இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட நான் கேட்கணும். 4 ஆண்டுகள்ல 24 லாக்அப் டெத் மரணம் திராவிட அரசனுடைய சாதனைகள் அப்படின்னு சொல்லலாமா?
இல்ல
இது அஜித் உட்பட 4 ஆண்டுகள்ல 24 லாக்அப் டெத் மரணங்கள், நீங்க எப்படி பாக்குறீங்க?
2020ல ஜெயராஜ் பெனிக்ஸ் லாக்அப் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இவ்வளவு தூரம் நடந்திருக்கு. சங்கரன்கோயில முருகன் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் நடந்தாங்க. நிறைய நடந்திருக்கு. ஆனா வெளியில வந்து பெருசா பேசப்பட்டது வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்த அந்த ரெண்டு பேரோட.
குறிப்பிட்டு நாடார் சமூகத்தை தாக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்துலதான் தாக்குறாங்களா? இல்லைன்னா நாடார் சமூகத்தை தாக்குனால் அது வியாபாரம் தொழில் சாம்ராஜ்யத்தில் இருக்கனால அது பெரிய விஷயமா தமிழ்நாட்டுல தலைவிரித்து ஆடும் அப்படின்றதுனால இதை பண்றாங்களா திமுக?
இல்ல, இப்ப திருப்புவனத்துல நடந்தது வந்து குறிப்பிட்டா வந்து ஒரு கம்யூனிட்டியோட பேக்கப் ஒண்ணு இருக்கு. நம்ம அதை வந்து மறைக்கிறாங்க. அதை 100% நம்ம வந்து மறுக்கவே முடியாது.
அப்போ நாடார் சமூகத்துல இருக்க யாருக்குமே திராணி இல்லைன்னு எடுத்துக்கலாம்.
திராணி இல்லைன்னு சொல்ல முடியாது. திராணி இருக்கிறவங்களை இந்த அரசு வந்து ஒடுக்குதுன்னு தாங்க. இப்ப அண்ணன் சவுத்துல வந்து ஆலங்குளத்துல ஹரியனோ ராஜானெல்லாம் இருக்கும்போது வந்து நல்ல வலுவான ஓட்டு வாங்கினாங்க. இப்போ வந்து 2 மாவட்டத்துக்குள்ள வர்றதுக்கு தடை போடுறாங்க.
நிச்சயமா
இப்போ நீங்க அடுத்து அந்த தொகுதியை தக்க வைக்கிறதுக்காக வந்து அடுத்தடுத்து பிரச்சனைகளுக்குள்ள அவங்க வரக்கூடாது, வந்தா வாய்ஸா வந்துருவாங்கன்னு சொல்லி ஒடுக்குறாங்க. இதுக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய திராவிட கட்சியில் இருக்கக்கூடிய நாடார்களே வந்து நாடாரை அழிக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க.
நிச்சயம்
நம்ம கையை வச்சு நம்ம கண்ணை குத்துற மாதிரி திராவிடத்தை வந்து நம்மளை வந்து பயன்படுத்துறாங்க. அதனாலதான் நாடார் சமுதாயம் வந்து இப்படி போகுதே ஒழிய மற்றபடி நாடார் சமுதாயத்தோட பணம் வேணும், நாடார் சமுதாயத்தோட வரி வேணும், நாடார் சமுதாயத்தோட உழைப்பு வேணும். அந்த திராவிட கட்சிகளுக்கு வித்திட்டதே நாடார் சமுதாயம் தான். இன்னும் சொல்ல போனா கோவில்பட்டியில முத முத ஈவே வள்ளிமுத்து நாடார்னு தாத்தா ஒருத்தர் இருக்காங்க. அவங்க தான் கலைஞரை முத முத இங்க கூட்டு வந்து இங்க வந்து கோவில்பட்டியில கொடியேற்ற வச்சது அப்பதான். அண்ணாதுரைக்கு அப்புறம் கலைஞர் வரும்போது முதல் முதல் அடித்தளமிட்டவரே அவர் தான். முதல் இங்க உள்ள பஞ்சாயத்து தலைவர் அவர் தான். அப்படி வந்து நாடார் சமுதாயத்துல பெரும் போற்றுதலுக்குரிய தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் ஐயா சவுந்தரபாண்டி நாடார்லாம் இருக்காருன்னா நீதி கட்சி ஆரம்பிச்சு அவங்களோட ஃபண்டுல தான் இன்னைக்கு திராவிடமே கிடையாது, அவ்வளவு தூரம் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
உண்மை.
அப்பேற்பட்ட தலைவர்களோட புகழை எல்லாமே மழுங்கடிச்சு எல்லாமே செஞ்சுட்டு இன்னைக்கு நாடாருக்கு திராணி இல்லைங்கிறது கிடையாது. எங்களுக்குள்ள பல பிளவுகள் இருக்கு. நாங்க வந்து இந்த சங்கமும் இயக்கங்களும் ஆரம்பிச்ச பிறகு
இந்த பிளவுகளை எல்லாத்தையுமே அவங்க திமுகவுடைய அரசு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு திட்டமிட்டு தாக்கப்படுது, இல்ல திட்டமிட்டு தாக்கப்பட்டாலும் அதற்கான மௌனம் சாதிக்கிறது அப்படின்றது எப்படி?
இல்ல கண்டிப்பா 100% வந்து எங்களோட ஒற்றுமையை எப்படி குலைக்கிறாங்க அப்படின்னா, நாங்க வந்து சங்க ரீதியா வந்து இப்போ திருநெல்வேலி எடுத்துக்கிட்டா தட்சிணமாட சங்கம், இங்க வந்தா மதுரை சங்கம், அங்கிட்டு போனா இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மரியம் பகபாலன சங்கம் எல்லாமே இருக்கிறோம். இவங்க எல்லாமே அவங்க அவங்களோட இன்ஸ்டிடியூஷனும் சொத்துக்களை பாக்குறதுக்கு பின்னால எப்படி நம்ம சங்கத்தை கம்யூனிட்டியை டெவலப் பண்றது அந்த வேலைகள்ல இருக்கிறாங்க. அதனால பெரும்பான்மையான நம்ம மக்கள் வந்து அரசியலுக்குள்ள வர்றதுமே கொஞ்சம் விரும்பிடுறாங்க. அரசியல் அதிகாரம் நம்ம விரும்பல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கூட இந்த கட்சிகளை என்ன பண்றாங்க அப்படின்னா, போதுமான ஆளுகளை வச்சுக்கிட்டு நம்மளோட ஃபண்டிங் வாங்கிட்டு நம்மளை வந்து அரசியல் அனாதைகள் ஆக்குற மாதிரி வேலைகளை வந்து தொடர்ந்து செய்யறாங்க. அவ்வளவுதானே ஒழிய நாடார் சமுதாயத்துக்கு உண்டான பலம் வேற எந்த சமுதாயத்துக்கும் கிடையாது. அது வந்து நாங்க சொல்லி இல்ல. இதே திருச்செந்தூர்ல குடமுழுக்கு இதுக்கு கிட்டத்தட்ட சிவநாடார் கொடுத்த நன்கொடையை வந்து கவர்மெண்டாலே கொடுக்க முடியல.
அது எல்லாருக்குமே தெரியும்.
அப்படி பெரிய பெரிய ஜாம்பான்களை கொண்ட ஒரு சமுதாயம் நாடார் சமுதாயம்.
பொதுமக்கள் நிறைய பேர் அதை கொண்டாடுறாங்க. அந்த இன்விடேஷன்லயே அவருடைய பெயர் குறிப்பிட்டு தொகை கொடுத்தாருன்றது அந்த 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 இன்விடேஷன்ல இருக்கு. அதை எல்லாருமே பெருமையா பாக்குறாங்க. ஆனா இவ்வளோ பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை மீண்டும் மீண்டும் திமுக நசுக்குகிறது. இதுக்கு இன்னும் சொல்ல போனா நீங்க தப்பா நினைக்கக்கூடாது, சமூகத்தை சார்ந்த சங்கங்கள் தான் இவருடைய உடலை வேகமாக தகனம் செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தியதும் தூண்டினதும். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதான் சொல்றேன்ல, சங்கங்கள் வந்து சில கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில இருக்காங்க. ஏதாவது ஒரு இவங்க வந்து அது கட்டுப்படலை அப்படின்னா அவங்க நடத்தக்கூடிய பள்ளிகள், நிர்வாகங்கள், பணம் நாடார் சமுதாயத்திட்ட இருக்கக்கூடிய பணம் கவர்மெண்ட் இன்னைக்கு இருக்காது.
சங்கங்களுக்கு பணம் தேவையா இல்லை அப்படின்னா அவங்க சமூகத்தை சார்ந்தவர்களுக்கான நீதி தேவை.
அதுல நம்ம 100% சொல்லலாம். நீங்க ஒவ்வொரு தனி குடும்பத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தண்டையும் குறைஞ்ச 50 லட்சம் 1 கோடி ரூபா இருக்கும். பார்க்கறது தான் ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கும், ஆனா இருக்கும்.
நிச்சயம்.
ஆனா இங்க என்ன நடக்கு அப்படின்னா, நீங்க அந்த நேத்து இன்சிடென்ட்ல கூட வந்து அவர் அமைச்சர் வந்து பேசுற எல்லாம் செய்யறாரு. இங்க சங்கங்களும் சங்க தலைவர்களும் அதுக்கு சம்மதிக்கலைன்னா நீங்க நடத்தக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு இல்லைன்னா வேற ஏதாவது கட்டடங்களுக்கு, மார்க்கெட்டுக்கு, இந்த மாதிரி எல்லாம் வந்து உங்களால ஆளுங்கட்சி என்ன ப்ரெஷர் பண்ணி அதுக்கு இடைஞ்சல் பண்ண முடியுமோ அந்த வேலைகளை பாக்குறாங்க. அதனால அவங்க வந்து கொஞ்சம் அப்படியே ஒதுங்கி இருக்கிறாங்க. ஆனா இனி வரும் காலங்கள்ல இதுக்குண்டான முயற்சி எல்லாம் நம்ம செஞ்சாங்க அப்படின்னா இவங்களுக்கு தேர்தல்ல நல்ல ஒரு பாடத்தை புகட்டும். அது வந்து இன்னைக்குள்ள இளைஞர்கள் நல்லா விழிப்புணர்வு ஆயிட்டாங்க. நாடார் சமுதாய இளைஞர்கள் முன்ன மாதிரிலாம் கிடையாது, இன்னைக்கு நல்ல விழிப்புணர்வோட இருக்கிறாங்க. அதனால கண்டிப்பா வருகின்ற தேர்தல் 2026 அதுக்கப்புறம் எப்பவுமே நாடார் சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்ட தலைவர்களுக்கு மட்டும்தான் நாடார் சமுதாயம் செவிசாய்ப்பமே ஒழிய, இப்பவுமே ஸ்டாலின் இருக்காரு, எடப்பாடி இருக்காரு, யாரையும் சார்ந்த இந்த சமுதாயம் இருக்க போறது கிடையாது. உங்களுக்கு வித்துட்டதே எங்க நாடார் சமுதாயம் தான். அப்படிங்கும் போது மீண்டும் எங்களால மீண்டும் எழுந்து வர முடியும். ஏதோ சின்ன சின்ன தவறுகளாலும் எங்களோட ஒரு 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 என்ன சொல்றது, எங்களோட கட்டமைப்பை உடைச்சதுக்கு உடனே உடச்சிட்டா நம்ம ரொம்ப போவோம். அந்த முயற்சியில நீங்க ஆளுங்கட்சி ஈடுபடுறதுனால கொஞ்சம் அமைதி காக்குறாங்க, அவ்வளவுதான்.
மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் பாண்டியனார் மக்கள் இயக்கம் 2026 தேர்தல் இப்படிப்பட்டவங்களுக்கு தான் நாங்க வாக்களிப்போம் அப்படின்னா அவங்க எப்படி நீங்க அதை சொல்வீங்க? மக்களுக்கு ஒரு கருத்து சொல்றதா இருந்தா எப்படி நீங்க உங்க இளைஞர்களுக்கு உங்க சமுதாய மக்களுக்கு சொல்றதா இருந்தா?
பொதுவா நம்ம இளைஞர்கள் நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, கல்வியால் நம்ம வந்து அதிகாரம் அடையலை அப்படின்னா நம்ம வந்து எந்த இடத்துலயுமே நிக்க முடியாது. குறிப்பா இன்னைக்கு தம்பியோட மரணத்துல அந்த இடத்துல ஒரு 10 அட்வொகேட் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு எந்த கட்சியும் பேசியிருக்க முடியாது, யாரும் பாடியை வாங்குன்னு தூண்டி இருக்க முடியாது. எந்த டிஎஸ்பியோ ஏடிஜிபியோ யார் வந்திருந்தாலும் அதை ஃபேஸ் பண்றதுக்கு நம்ம கோர்ட்டுக்கு போயிருப்போம். முதல் நம்ம இளைஞர்கள் வந்து படிக்கணும், படிச்சு கல்வியால அதிகாரத்தை கைப்பற்றணும். அடுத்து அரசியல் அதிகாரத்துல நம்ம வரணும். இந்த ரெண்டையும் நம்ம ஒதுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இன்னொரு 10 வருஷத்துல நாடார் சமுதாயம் இன்னும் ரொம்ப பெரிய பின்னடைவை சந்திக்க போகுதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பாண்டியனார் மக்கள் இயக்கத்தின் முழுக்க முழுக்க வந்து கல்வியினால அதிகாரத்தை மேம்ப அடையணும். அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சியிலே வந்து தொழில் ரீதியா நம்ம வந்து முன்னெடுத்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம். மெயினா அரசியல் அங்கீகாரத்துக்கு உண்டான வேலைகளை எல்லா நம்ம இப்ப கிட்டத்தட்ட ஒரு 3-4 டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நிர்வாகிகள் போட்டிருக்கிறோம். எல்லா இடத்துலையும் நல்ல இளைஞர்களை வழி நடத்தி ஆயுதம் ஏந்தாமல் அறிவுக்கு வேலை கொடுத்து பேனா பிடிச்சு நமக்கு வேண்டியதை நம்ம சாதிப்புங்கிற கொள்கை கோட்பாடோட போய்கிட்டு இருக்கு.
ஓகே, 2026 தேர்தலில் மீண்டும் திமுகவை அமர்த்துவதற்கு பாண்டியனார் மக்கள் இயக்கம் உழைக்குமா?
அதாவது தமிழ்நாட்டுல சாபக்கேடு ஒண்ணு டிஎம்கே இல்ல ஏடிஎம்கே. இப்ப அண்ணன் சீமான் இருக்காருன்னா அவர் ஆதரிக்கிறதுக்கு நிறைய பேரு இது இவரு வந்துருவாரா வரமாட்டாரான்னு கேள்விக்குறி நிறைய பேர் இருக்கிறாங்க, நிக்கிறாரு.
அவர் தனித்து தானே நிக்கிறாரு, எங்கேயும் கூட்டணிக்கு போகலையே.
ஆமா, இப்போ அந்த ஒரு இப்படி இருக்கிறோம். இப்போ நாங்க இன்னுமே வரக்கூடிய தேர்தலில் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, நாடார் சமுதாயத்துக்கு உண்டான பிரதிநிதித்துவத்தை யார் அதிகப்படியா கொடுக்குறாங்களோ, எந்த கட்சி கொடுக்குறாங்களோ. இப்ப முன்னால வந்து இப்ப லாஸ்ட் நடந்த எம்பி எலெக்ஷன்ல வந்து நாடாருக்கு வந்து டிஎம்கே ஒரு சீட் கூட கொடுக்கல. சமூக நீதி பேசக்கூடிய கட்சி கொடுக்கல. காங்கிரஸ் கொடுத்த போது காங்கிரஸ்ல உள்ளவங்க தான் அதுல ஒரு சீட்டு கொடுத்தாங்களே ஒழிய இவங்க கொடுக்கல. அப்போ இன்னி வரக்கூடிய காலங்கள்ல வந்து பிரதிநிதித்துவத்துல நமக்கு யார் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அது வந்து அதிமுகவோ திமுகவோ அது ரெண்டாம் கட்டம். ஏன்னா இவங்களை தவிர்த்துட்டு நம்ம இங்க வந்து உள்ள உட்காந்துக்கிட்டு சண்டை போட்டுருவோம், ரெண்டு பேரும் வரமாட்டோம் அப்படின்னா நம்ம மக்களை வழிநடத்துறதுக்கு உண்டான அறியாமல் நம்ம போயிருவோம், நம்ம அது தவறா போயிருவோம். அதனால இங்க இருக்கணும். அவங்கள வந்து யார் நமக்கு சரியான ஆளா இல்லையோ அவங்கள அரசியலிருந்து வெளியேற்றுவதற்கு உண்டான வேலையை பாண்டியனார் மக்கள் இயக்கம் பரப்புரையா செய்வோம்.